சிசு சிசு என்றாலே ஒரு தாய் வயிற்றில் உருவான ஒன்றுதான். அதை அப்பொழுது உயிர் இருக்கும், அது ஒரு பிண்டம் என்று தான் சொல்வார்கள். அதற்கு நாளாக நாளாக அதனுடைய உடல் உறுப்புகள், மண்டை, அதில் இருக்கக்கூடிய மூளை, உடலில் இருக்கக்கூடிய கைகள், கால்கள், இதயம், வயறு, அதற்கு அப்புறம் சிறுநீரகம், ஆணாக இருந்தால் ஆண் உறுப்பு, பெண்ணாக இருந்தால் பெண் உறுப்பு, குடல், அதனுடைய கழிப்பிடம் என்று எல்லாமே அது முழுமையாக எப்பொழுது வளரும் என்றால் 10 மாதம். சிசு ஒரு ஒரு வளர்ந்த குழந்தையாக வளர்வதற்கு எடுத்துக்கொண்ட காலம் மாதம் 10, 300 நாட்கள். இதையெல்லாம் வகுத்து தான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த கருவானது, சிசுவானது வளர்வதற்கு அதுக்கு உணவு தேவை வேண்டும் அல்லவா? அந்த உணவை தாயின் கருவிற்கு ஒரு குடலை, குடல் என்றால் ஒரு பை போல சிறிய இருபதாக இணைத்து கொள்ளும் தானாகவே. அங்கே அதுக்கு கடவுளுக்கோ வேறு தெய்வத்திற்கோ இடமே இல்லை. அது தானாகவே அந்த சிசுவும் தாயோட ஒரு சின்ன குழாய் ரெண்டும் இணைத்து கொள்ளும். அப்படித்தான் தாயினுடைய உணவானது அந்த சிசுவிற்கு செல்லும். அப்படி அதனுடைய உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதற்கு மலமும் கழிக்கும், சிறுநீரும் விடும். நமக்கு ஒரு வளர்ந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு எப்படி எல்லா உறுப்புகளும் வளர்ந்து அது செய்கிறதோ, வேலைகள் செய்கிறதல்லவோ, அதை போலவே அந்த சிசுவும் வளர்ந்த குழந்தையும் செய்யும். ஆனால் வயிற்றுக்குள்ளே ஒரு பை இருக்கிறது, அதுதான் பிளசண்டா என்று சொல்வார்கள். அந்த பைக்குள் தான் இந்த குழந்தை இருக்கும்.
அந்த இதயம் இருக்கிறது அல்லவா, அதற்கும் ஒரு பை சுற்றி இருக்கும். எப்படி பிளசண்டா என்று சொன்னோனே, அதுபோல இதயத்தை சுற்றியும் பெரிகார்டியம் என்ற ஒரு பையும் இருக்கும். ஆணுக்கு இருக்கக்கூடிய அந்த விதைகள், டெஸ்டிஸ் என்று சொல்லக்கூடியமே, அது ஒரு பைக்குள் தான் இருக்கும். உணவை சேமித்து வைத்து அதிலிருந்து பல வளர்ச்சிதை மாற்றங்கள் நடக்கக்கூடிய இடம் இந்த வயிறு தான். அதுவும் ஒரு பைதான், இரைப்பை என்று சொல்வார்கள். அதை கடந்து சென்றால் குடல், சிறுகுடல், பெருகுடல். அந்த சிறுநீரகம் அதோடு இணைக்கப்பட்டுள்ளது. அதுதான் சுத்தப்படுத்தும். இந்த சிறுநீரை சுத்தப்படுத்தி அதை வெளிப்படுத்தும். அடுத்தபடியாக நுரையீரல், அதுவும் ஒரு பையால் ஆனதுதான். அந்த பைக்குள்ளே லட்சக்கணக்கான சிறு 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 துவாரங்கள் இருக்கும். நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று அந்த பையை நிரப்பும், அதாவது நுரையீரலை நிரப்பும். இரத்தத்தை அது வழியாக செல்லும் பொழுது அந்த கழிவை எல்லாம் நீக்கிவிட்டு சுத்தமான அது இரத்தமாக திரும்பி இதயத்திற்கே போய்விடும். இதயம் ஒரு உறுப்பு, 4 அறைகள் இருக்கிறது. வென்ட்ரிக்கிள், ஆர்டிக்கிள், சுத்தமாக செல்லக்கூடிய அந்த இரத்தம், அந்த ஆர்டிக்கிள் என்று சொல்லக்கூடிய 2 இதயம், அது அறைகள் போலத்தான் இருக்கும், அது வழியாக செல்லும். அடுத்தபடியாக அந்த வென்ட்ரிக்கிள் என்று சொல்லக்கூடிய அந்த பை வழியாக தான் அசுத்தமான போகும். எல்லாமே நுரையீரல் சென்று பிறகு அந்த சிறுநீரகம் சென்று எல்லாம் சுத்தமாகி 2 துவாரங்கள் வழியாக, ஒன்று ஆணுறுப்பு வழியாக அந்த மூத்திரம் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் வெளியேறும். அந்த கடைசியாக இருக்கக்கூடிய கடைசி ஒரு திறப்பு இருக்கிறது, ஓப்பனிங், அது வழியாகத்தான் மலம் செல்லும். இது மனித உடலில் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்குமே இது நடக்கும். ஒரு குழந்தைக்கு வளர்வதற்கு 10 மாதங்கள் ஆகிறது. அவன் எத்தனை வருடங்கள் வாழ்கிறான் என்றால் சராசரியாக 60 வருடங்கள், 100 வயது கடந்தவர்களும் இன்று வாழ்கிறார்கள். எனக்கு தெரிந்து 150 வரை போதி தர்மர் வாழ்ந்ததாக குறிப்பு இருக்கிறது. அதை நான் எடுத்துக்கொள்கிறேன், சரி என்று அதை நான் நம்புகிறேன். 100 வயது கடந்தவர்கள் சிவானந்தா என்பவர் ஒருவர் இருக்கிறார் திருச்சியில். அவர் யோகா செய்யக்கூடியவர். அவருக்கு 126 கடந்துவிட்டது. பாப்பம்மா என்ற ஒரு பாட்டி இன்றும் வயலில் கரும்பு தோட்டத்தில் வேலை செய்கிறார்கள். அவருக்கு அப்பொழுது 105 கடந்துவிட்டது. 110 கடந்தது, அதிகமாக இருக்கிறார்கள். ஜப்பானில் வசிப்பவர்கள் 100 வயது கடந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் இறப்பது ரொம்ப தள்ளி தள்ளி போகிறது. ஆனால் நாமெல்லாம் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், அதனால் உழைப்பில்லாததால் நாம் சீக்கிரமாகவே இறந்து விடுகிறோம். ஒரு ஆமை 20 வருடத்திலிருந்து 50 வருடங்கள் வரை அது வாழும் என்று தெரிய வந்துள்ளது. அதுபோல எல்லாருமே அவர்களுக்கான வயது அல்லது யாரையும் தீர்மானிப்பதில்லை, இறைவன் தீர்மானிப்பதில்லை. நான் எப்பொழுதுமே இறைவன் இல்லை என்று கூறுவது, கடவுள் இல்லை என்று கூறுவது மனிதர்கள் உருவாக்கியது தான். அது ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையும் கடந்து நாம் எந்த இடத்தில் வாழ்கிறோம்? தற்பொழுது சென்னையில் இருக்கிறோம். சென்னை எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டில். தமிழ்நாடு எங்கே இருக்கிறது என்றால் இந்தியாவில் இருக்கிறது. இந்தியா உலகத்தில் இருக்கிறது. இந்த உலகம் கடந்து பூமி தான் உலகம். பூமியை கடந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரே ஒரு சின்ன ஒரு இடம்தான் அது இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம். பிரபஞ்சத்தையும் கடந்து போனால் பால்வெளி இருக்கிறது. அதற்குள்ளே கருந்துளை இருக்கிறது. இன்னும் என்ன என்னவோ அதில் கிரகங்கள், சூரியன்கள், மிதக்கும் கற்கள், மீட்டியாரைட் என்று சொல்லக்கூடியவை எல்லாமே இருக்கிறது. இது தெரியாமல்தான் எல்லோருமே கடவுளை பற்றி பேசுகிறார்கள், இறைவன் இருப்பதாக நம்புகிறார்கள். அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே செய்கிறேன். எப்படி ஒரு சிசு மனிதனாக மாறி அதற்கு எத்தனை 10 மாதங்கள் எடுத்துக்கொண்டு வளர்ச்சி அடைந்து இன்று ஒரு முழு மனிதனாக இருக்கிறான். அவனுடைய காலம் 60 வயது கடந்து 100 வயதும் கடந்து பலர் வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம், நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இரண்டுமே காரணம். எனவே நண்பர்களே, இதை உங்களுக்கு புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி எங்கே பிறந்தீர்கள், அதை பற்றி ஒரு சரியான புரிதல் கிடைக்கும். இது என் அனுபவத்தில் என்னுடைய கல்வியால் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த காணொளி 10 நிமிடம் கலந்து செல்கிறது. அதை நீங்கள் முழுவதுமாக கேட்க வேண்டும். உங்களுக்கு சரி என்று பட்டால் இதை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரலாம். சரியில்லை என்றால் ஏன் சரியில்லை என்ற உங்களுடைய கருத்தையும் நீங்கள் தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நாம் அதற்காக பாடுபடுவோம்.